வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மீன ராசியினருக்கு வருகிற ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும், முயற்சிகளில் நல்ல பலிதம் உண்டாகும். தாயார், வீடு, வாகன வகையில் நல்ல சுக சௌகரியங்களும் முன்னேற்றங்களும் காண்பீர்கள். அடிக்கடி பிரயாணங்கள் வசப்படும். வியாபாரம், லாப பேச்சு, தொழில் ரீதியான பண வரவுகள் உண்டாகக்கூடும். இதனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் ஒன்று கூடி விசேஷங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நல்குவார்கள். பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் சார்ந்து பேசி மகிழக்கூடும். இதனால் நல்ல செய்திகள் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டும் வருவீர்கள். காரிய பலிதம், காரிய மேன்மை உண்டாகக்கூடும். உங்களுடைய பேச்சுக்கில் பேச்சில் நல்ல கண்டிப்பு தொனியுடன் பேசி வருவீர்கள். ஒவ்வொரு காரியத்திலும் கவனத்துடன் பேசி எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய தருணம். இளையவர், சக பணியாளர்கள், தொழிலாளர்கள் அவர்களிடம் உங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேற்றுமை உண்டாகக்கூடும். இதனால் குழப்பம் நீடிக்கும். பூர்வீக பூமி, நிலம், வீடு, பாகவஸ்தி சொத்து பிரிவினை எல்லாம் கால தாமதப்படும். செயல்பாடுகள் தள்ளி போவதால் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடும். பிறர் உங்களிடம் கடன் கேட்டு வரக்கூடும். வழக்குகள் தாமதமாகும். லாப பண வரவுகள், புதிய முதலீடுகளுக்கு சட்ட வல்லுநர்களை, ஆடிட்டர்களை அணுகி தெரிந்து கொண்டு முதலீடு செய்வது உசிதம். ஆரோக்கிய வகையில் எச்சரிக்கை தேவை. மருத்துவ ஆலோசனை தேவைப்படக்கூடும். மாமன், அத்தை, அண்டை அயலார், பங்காளிகள், உறவு முறைகள், வேற்று ஜாதி இன மக்களுக்கு ஜாமீன் உத்தரவாதம் தர வேண்டாம். வழக்குகளில் தொய்வு உணரப்படும். சமூக செயல்பாடுகளில் உங்கள் தலையீடு கவலை ஏற்படுத்தும். பிறகு மாத பின்பகுதியில் சீராகும். வியாபாரம், தொழில், வேலை சார்ந்த விஷயங்கள் மாத பின்பகுதியில் ஒவ்வொன்றாக காரியத்திற்கு வரும், நடைமுறைக்கு வரும். காரிய மேன்மை உண்டாகும். செயல் வடிவம் பெறும். திடீர் பணவரவு, பிறர் ஒத்துழைப்பு நல்கக்கூடும். பெண்களால் அநேக உதவியும் ஆலோசனையும் சகாயமும் கிட்டும். இதனால் காரிய மேன்மை உண்டாகும். உங்களை காட்டிலும் வயதில் மூத்தவர்கள், அரசு அரசு சார்ந்த வகை அனுகூலங்கள், அரசியல் தொடர்பு வட்டாரங்களில் செல்வாக்கு இவற்றால் சில காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள்.
தெய்வ பலம் துணை நிற்கும். எண்ணம் பூர்த்தியாகும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். பேச்சு, வழக்கில் சண்டை, வீண் வம்பு இவையெல்லாம் உங்களுக்கு வரக்கூடும். இதனால் கருத்து வேற்றுமையால் மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். இளையவர் செய்கள் செய்கையாலும் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடும். காரியங்கள் முதலில் தடை ஏற்பட்டாலும் மாத பின்பகுதியில் சீராகி காரிய மேன்மையும் காரிய பலிதமும் உண்டாகும். நண்பர்கள், கணவன் மனைவி இவர்களுக்கிடையே கருத்து வேற்றுமை விலகி நல்ல புரிதலுடன் மாத பின்பகுதியில் இருந்து ஒவ்வொன்றாக செயல் வடிவம் பெறும். அதனால் மகிழ்ச்சி பெருகும். பிறருடைய உதவியால் உங்கள் காரியங்களை நல்ல முறையில் முடித்துக் கொள்வீர்கள். அதனால் இறைவனுக்கு நன்றி பாராட்டுவீர்கள். நன்றி, வணக்கம்.